புதிய தொழில் செய்கிறவங்க இந்த ஆண்டு வேண்டாம், இரண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்த்துக்கலாம். நாடாறு மாதம் காடாறு மாதம்ங்கிற மாதிரி அந்த குரு மாறுற வரைக்கும் பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் சனி வந்து மாறுவார். சனி மாறும்போது உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பம். கடகராசிக்கு ஒன்றுமே இல்லைங்க. அவங்க எல்லாம் எதிர்பார்க்கறது என்னென்னா, சார் அஷ்டம சனி முடிஞ்சிச்சுல்ல, இனிமேல் நல்லா இருக்கும்ல, சொந்த தொழில் ஆரம்பிக்கட்டுமா சார், கடன் வாங்கி ஆரம்பிக்கட்டுமா, யார்கிட்டையும் பணம் கிடையாது சார், எனக்கு வீசா கிடைக்கவே இல்லை சார். கிடைக்கும். வீடு கட்டலாம், கட்டலாம். திருமணம் நடக்கும், நடக்கும். குழந்தை பாக்கியம் வருமா, வரும். இப்படி சுப பலனாக நான் சொல்லிக்கிட்டே போகலாம். சனி உச்சம் பெற்ற வீடு தான் துளாராசி. இதில் நிறைய அட்வொகேட்ஸ் இருப்பாங்க, ஜட்ஜஸ் இருப்பாங்க. ஏன்னா அந்த துலாத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே அடுத்தவனுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடியவங்களாக இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டம சனி. இந்த அஷ்டம சனியில் கொஞ்சம் நமக்கு தெரிஞ்சவங்களே நமக்கு துரோகம் பண்ணுவாங்க.
Irai Thedi நேயர்களுக்கு வணக்கம். பிறக்க போகிற இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆங்கில புத்தாண்டு நம்ம எல்லாருக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க போறோம். ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போது நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் தெய்வீக ஜோதிடர் திரு ஏ ஆர் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். வணக்கம் சார்.
வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு Irai Thedi நேயர்களுக்கு என் அன்பு சகோதரிக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களோடு நிகழ்ச்சியை தொடங்கலாம். மேஷ ராசி எப்படி இருக்கும் இந்த வருஷம்? எப்படி சார் இருக்கும்? தொழில் நல்லா இருக்குமா? வேலை கிடைக்குமா? இடமாற்றம் வருமா? தொழில் மாற்றம் வருமா? நான் வெளிநாடோ வெளி மாநிலமோ போகலாமா அப்படின்னா தாராளமாக நல்லாயிருக்கும். ஆனால் இது விக்ரமாதித்தன் ஆண்டு மாதிரி ஒரு ஆறு மாதம் நாடாறு மாதம் காடாறு மாதங்கிற மாதிரி அந்த குரு மாறுற வரைக்கும் பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் சனி வந்து மாறுவார். சனி மாறும்போது உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பம். அது சிரசு சனியாக போயிடும். நிச்சயமாக செய்யும் தொழிலில் இடமாற்றம் வந்தே தீரும். அதிக சம்பளம், அதிக பொறுப்பு, மன நிம்மதி, சந்தோஷம், ரெக்கக்னேஷன். சார் பக்கத்துலேயே ஒருத்தன் இருக்கான் சார், காலாட்டின்னு உக்காந்துக்கிறான், அவனுக்கெல்லாம் கொடுக்குறானுங்க சார், எனக்கு கொடுக்கவே மாட்டேன்றானுங்க சார், ரெக்கக்னேஷன் இல்லை சார், எனக்கு பணமே வேண்டாம் சார், நான் இவ்வளோ நாள் செஞ்சதுக்கு எனக்கு ரெக்கக்னேஷன் கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க சார் அப்படின்னா இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்கும்.
வெளிநாடோ வெளி மாநிலமோ படிக்கிறதுக்கு போய் சொல்லிட்டு நீங்கள் அங்கே போய் வேலை செய்யலாம்.
சரி.
உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வேண்டும். நிறைய நேரம் உங்களுக்கு தூங்கணும் போல் இருக்கும்.
ம்.
இந்த சனியின் தாக்கம் போகிறதுக்கு ஒரு முறை திருநள்ளாறு போயிட்டு வாங்க. டயர்ட்னஸ் இருக்கும்.
ஓ.
இருந்தாலும் செகண்ட் ஆஃபில் வந்து உங்களுக்கு அற்புதமான காலமாக இருக்கும். அதுலேயும் உங்களுக்கு இரண்டாவது சுற்றாக இருந்தால் தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் செய்கிறவங்க கொஞ்சம் கடனை வாங்கிக்கோங்க. ரொம்ப கடனை வாங்கிட்டு தத்தளிக்காது, இஎம்ஐ கட்ட முடியாது.
ம்.
ஆகவே உங்களுக்கு இந்த காலம் நல்லாயிருக்கும். பெண்களுக்கு கெட்டி மேளம் கொட்டக்கூடிய காலமாக இருக்கும். இந்த ஏழரை பீரியடில் தான் வீடு வாங்குறது, திருமணம் நடக்கிறது, குழந்தை பாக்கியம் பண்ணுறது. அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் சுபமான ஆண்டாக இருந்தாலும் அனுபவத்தோடு சுபமான ஆண்டாக இருக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனீஸ்வரருக்கு எள் தீபம் போட்டுவாங்க. அது போட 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 உடல் ஆரோக்கியம், மன நிம்மதி வரும். திருநள்ளாறு போயிட்டு வாங்க. சூரிய நமஸ்காரம் செய்யுங்க.
ம்.
ஆதித்ய இருதயமோ அல்லது சூரிய காயத்ரியோ நீங்கள் சொன்னீங்க அப்படின்னீங்கன்னா முதல்ல உங்களுக்கு ஆரோக்கியம் பாஸ்கரம், மன நிம்மதியை தரும், ஆரோக்கியமாக இருக்கும். நல்ல உழைக்கலாம். நிறைய நேரம் நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா நிறைய நேரம் சம்பளம் வந்து நிறைய கிடைக்கும். ஆகவே இது ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். All the best.
Thank you sir. அடுத்ததாக ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும்?
காட்டில் மழைங்க.
அப்படியா?
ம் அருமையாக இருக்கும்.
ஓ. ம்.
என்ன காரணம்னா,
ம்.
இது வரைக்கும் கர்மஸ்தானத்தில் இருந்த சனீஸ்வரர் லாபஸ்தானத்துக்கு போகிறார்.
ஓ.
அதனால் ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
தொழில் நல்லா இருக்கும். வேற்று மொழி இனத்தவர்களால் லாபம். சார் எனக்கு வீசா கிடைக்கவே இல்லை சார், கிடைக்கும்.
ஓ.
வீடு கட்டலாம், கட்டலாம். திருமணம் நடக்கும், நடக்கும்.
சரி.
குழந்தை பாக்கியம் வருமா? வரும். இப்படி சுப பலனாக நான் சொல்லிக்கிட்டே போகலாம்.
ஓகே.
அப்போ உங்கள் ஜாதகத்தில் இது ஒரு முழுமையான காலம். இவங்களுக்கு உள்ள பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, சந்தேகம் தான் ஜாஸ்தி.
ம்.
ஏன்னா வாழ்க்கையில் அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க.
ஆமா.
அதனால் ஒரு தெளிவான சிந்தனையும் தெளிவான முடிவையும் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அற்புதமான காலம்.
ம்.
அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு பாதிக்கும், மருத்துவ செலவு இருக்கும். இரவு பயணத்தை நீங்கள் தவிர்க்கிறது நல்லது.
ம்.
நான் அந்த அஞ்சு கிரகங்கள் ஒரு வீட்டில் சேரும் அப்படின்னு சொன்னேன்.
சரி.
அது எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிப்ரவரி மாதத்துலேருந்து ஜூன் ஜூலை வரைக்கும் இருக்கும்.
அதே மாதிரி சனியும் செவ்வாயும் சேரும் காலம்னு ஒன்று இருக்குது. அந்த காலத்தில் இரவு பயணத்தை தவிர்ப்பது நல்லது. வெளிநாடோ வெளி மாநிலத்திலையோ நீங்கள் வேலை செய்கிறவங்களா இருந்தால் உங்கள் வேலை என்னவோ அதை வண்டி பாருங்கள். அற்புதமான காலமாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை திருப்பதிக்கு போயிட்டு வந்தீங்கன்னா திருப்பம் நிச்சயமாக வரும். கோவிந்தா அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு நல்லாயிருக்கும். கோவிந்தா அப்படின்னா போயிந்தின்னு அர்த்தம். எல்லாமே போயிடுச்சு, கர்மங்கள் போயிடுச்சு, கஷ்டங்கள் போயிடுச்சு. இனி சந்தோஷமும் மகிழ்ச்சியும் தான் உங்களுக்கு வரும். வாழ்க வளமுடன். All the best.
Super sir. அடுத்ததாக மிதுன ராசினியர்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படி இருக்கு?
இடமாற்றம் வந்தே தீரும். தொழிலில் இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், ரெடியாக இருக்காங்க. என்ன தெரியுங்களா கேட்குறாங்க? பேங்க்கில் லோன் வாங்கிட்டு எக்ஸ்டென்ஷன் எக்ஸ்பேன்ஷன் பண்ணலாமா? பண்ணலாம். வருமானங்கள் கூடும். சார் நான் தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு சொல்லிட்டேன், அதே மாதிரி வீடு கட்டுறதுக்கு கடன் கிடைக்குமா சார் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு பேங்க்கில் வந்து உங்களுக்கு லோன் கொடுக்குறான் அப்படின்னா உங்களுக்கு அந்த வந்து குட்வில் இருந்தால் தான் தர முடியும். சார் நான் வேலை செய்கிறேன் சார், எனக்கு பேங்க்கில் லோன் கொடுங்க சார்னா தரமாட்டான். ஸ்கோர் இருக்கணும். அப்போ என்ன பண்ணுவான்னா உங்களுக்கு பேங்க்கில் லோன் கொடுப்பான். அப்போ உங்களுக்கு இது இருக்குன்னு தெரியுது. இந்த ஆண்டு ஸ்திர சொத்துக்கள் சேரும். அது தொழில் செய்கிறவங்களாகட்டும், வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறவங்களாகட்டும், திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் இருக்கும், வெளிநாடு வெளி மாநிலம் அற்புதமான காலமாக அமையும். இந்த முன் கோபத்தை மாத்திரம் கொஞ்சம் கம்மி பண்ணணும். இவங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா அன்புக்கும் பாசத்துக்கும் ஏங்கக்கூடிய ஆள். அதனால் ரொம்ப பர்ஃபெக்ஷன் பிரின்சிபல் ஆட்களாக இருப்பாங்க. வெளிநாட்டில் வந்து இவங்களுக்கு அந்த தொழிலையே தலையாய பலனுக்கு போவாங்க. மேனேஜராகவோ சிஇஓவோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு இதுக்கு போவாங்க. ஆகவே இந்த காலகட்டத்தை முழுமையாக பயன்படுத்துங்க. திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு வந்தீங்கன்னா, வெளிநாட்டில் இருக்கீங்களா, அம்மாவை போக சொல்லுங்கள், இல்லைன்னா அப்பாவை போயிட்டு வர சொல்லுங்கள். அந்த விபூதியை மாத்திரம் பத்திர புஷ்பம், பத்திர விபூதின்னு சொல்லுவாங்க, அந்த பன்னீர் இலையில் கொடுக்குற விபூதியை உங்களுக்கு அனுப்ப சொல்லுங்கள். அப்படியே வச்சுங்க. வெற்றி உங்கள் பக்கம்தான். வாழ்க வளமுடன். All the best.
சிறப்பு சார். அடுத்ததாக கடகராசினியர்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்கு?
கடகராசிக்கு ஒன்றுமே இல்லைங்க. அவங்க எல்லாம் எதிர்பார்க்கறது என்னென்னா, சார் அஷ்டம சனி முடிஞ்சிச்சுல்ல, இனிமேல் நல்லா இருக்கும்ல, சொந்த தொழில் ஆரம்பிக்கட்டுமா சார், கடன் வாங்கி ஆரம்பிக்கட்டுமா? யார்கிட்டையும் பணம் கிடையாது. வெளிநாடு போகிறவங்க வேலைக்கு கூட கடன் வாங்கி தான் போகணும். இருந்தாலும் போயிட்டு வாங்க சார், நம்பிக்கையோடு உங்களை நம்பி கடன் வாங்கிட்டு போகலாமா சார்? தாராளமாக போகலாம். ஏன்னா மழை விட்டுருச்சு. ஒரு வருஷமாக ரெண்டு வருஷமாக அஞ்சு வருஷம் படாத பாடுபட்டீங்க. கண்டக சனி, அஷ்டம சனி, வாழ்க்கையில் எவ்வளவு அனுபவங்கள் இருக்குமோ அவ்வளோ பார்த்துட்டீங்க. போன கதையை பேசி என்னங்க பண்ணுறது? இனி வர்ற கதையை சொல்கிறது தான் இந்த ஜோதிடம். முதல்ல வருமானம் வரும், கடன் தீரும், திருமண வாழ்க்கை நல்லபடியாக அமையும், குழந்தைகளாக இருந்தால் அவங்களுடைய திருமணம் நடக்கும், மேல் படிப்புக்கு நீங்கள் பணம் கொடுப்பீங்க. அப்போ இதெல்லாம் உங்களுக்கு வரணும்னா உங்கள் வருமானம் இருந்தால் தான். பழைய கடனை தீர்த்துருவீங்களா சார்? கண்டிப்பாக தீர்ப்பீங்க. வியாபாரிகளுக்கு இது ஒரு அற்புதமான காலம். புதிய சேர்க்கை, புதிய காம்பினேஷன், புதிய பங்குதாரர்களோடு சேர்ந்து புதிய தொழில் ஆர்வமாகும். உங்களுக்கு தான் அஞ்சு வருஷம் அனுபவம் இருக்கே, இனிமேல் ஜாக்கிரதையாக இருக்கணும்ல. இனிமேல் வாய் விடுவீங்களா? அவனுக்கு உதவுறேன் இவனுக்கு உதவுறேன் தர்ம நியாயத்தை பேசுவீங்க? பேசவே மாட்டீங்க. உங்கள் வேலை என்னன்னு எனக்கு தெரியும். ஆகவே நீங்கள் இப்போ ஐஏஎஸ் பாஸ் பண்ணிட்டீங்க, இனிமேல் நீங்கள் கலெக்டராக தான் ஆக போகிறீங்க. அற்புதமான வாழ்க்கை வரும், தைரியமாக போங்க. நீங்கள் பண்ண வேண்டியது திருப்பதிக்கு போயிட்டு வாங்க. பெருமாளை பார்த்துட்டு அங்கே ஆஞ்சநேய சுவாமி, பேடி ஆஞ்சநேய சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு எதிர்லேயே சுவாமியினுடைய கோவில் இருக்குது. சுவாமியை போய் வழிபட்டு வாங்க. அங்கே கொடுக்குற அந்த குங்குமத்தை வச்சுக்கங்க. மனோதைரியமும் பலமும் உங்களுக்கு கிட்ட புதிய தொழில்களும் புதிய வாழ்க்கையும் உங்களுக்கு அமையும். வாழ்க வளமுடன். All the best.
சிறப்பு சார். அடுத்ததாக சிம்மராசினியர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்க போகுது?
கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும்.
அப்படியா?
என்னென்னா, கண்டகச்சனி கடந்த ரெண்டரை வருஷம் உடம்பு பாடப்படுத்தி எடுத்துருச்சு. நம்பியவங்கெல்லாம் துரோகம்தான். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டம சனி. இந்த அஷ்டம சனியில் கொஞ்சம் நமக்கு தெரிஞ்சவங்களே நமக்கு துரோகம் பண்ணுவாங்க. அதுக்குன்னு நம்ம என்ன பண்ண முடியும்? வாழ்க்கையில் ஒரு அனுபவம் வேணும் இல்லைங்களா? யாரையும் நம்பி யாரும் இல்லை. முதல்ல நீங்கள் உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பாருங்கள். நேரத்துக்கு சாப்பிடுங்க, நேரத்துக்கு தூங்குங்க. அந்த ஐந்து கிரகங்கள் ஒரு வீட்டில் இருக்கும்போதும், சனியும் செவ்வாயும் ஒரு வீட்டில் இருக்கும்போதும், பார்வைகள் இருக்கும்போதும் நீங்கள் இரவு பயணத்தை தவிர்ப்பது நல்லது. மிக கவனமாக இருக்க வேண்டிய காலம். புதிய முயற்சிகள் வேண்டாம், புதிய தொழில் வேண்டாம். ஒரு சில நேரத்தில் ஒரு சில பிரிவுகள் நமக்கு லாபத்தை கொடுத்துரும்.
என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, கடல் கடந்து போகிறோம், இல்லை பெங்களூர் போகிறோம், மைசூர் போகிறோம், ஹைதராபாத் போகிறோம் அப்படின்னா நம்ம துணியை நம்மளே துவைச்சிக்கணும், நம்ம சாப்பாடை நம்மளே செஞ்சுக்கணும், நம்ம வேலையை நம்மளே பார்த்துக்கணும். நமக்கு உதவுறதுக்கு யாருமே இல்லை. சார் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டால், நான் ஒரு ஜூஸ் ஒரு கிளாஸ் சாப்பிட்டேன் சார் அப்படின்வாங்க. ஃபாரின்லலாம் நீங்கள் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. ஆனால் அவங்க மனசில் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு அதை சொல்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. நம்ம வீட்டில் அம்மா வந்து சொல்லுவா, டேய் ஒரு வாய் சாப்பிட்டு போடா அப்படின்னா இந்த நிகழ்ச்சி பார்க்கும்போது அவங்க கண்ணெலாம் கலங்கும். உண்மைதான் சார், ஒரு கிளாஸ் ஜூஸ் சாப்பிட்டு இப்போ போயிட்டே இருக்கேன் சார் அப்படின்வாங்க. அந்த மாதிரி காலம் இது. மிக கவனமாக இருக்கணும். ஆடுதுறை அப்படிங்கிற சூரியனார் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அந்த கருவறையில் தான் இரண்டு கிரகங்கள் ஒரே இடத்துல இருக்கும். சூரியனும் குருவும் ஒரே இடத்துல இருப்பாங்க. அவங்க இரண்டு பேருக்கும் ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வாங்க. இதை பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா மலை போல வர்ற பிரச்சனைகள் பனி போல மாறும். வாழ்க வளமுடன். All the best.
நிஜமா நீங்க சொல்லும்போது ஒரு மாதிரி லோவா இருந்தது, ஆனா அதுக்கான ஒரு பரிகாரம் சொல்லும்போது ஒரு நம்பிக்கை பிறக்குது. அடுத்ததாக கன்னிராசி நேயர்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்கு?
உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி நல்லா இருக்கும்.
சரி.
புதிய முயற்சிகள் கை கொடுக்கும்.
ம்.
இதுவரைக்கும் இருந்து வந்த தேக்க நிலை போகும், குழப்பம் போகும். சார் நான் எந்த பக்கம் போவேன்?
ம்.
நான் கனடா போட்டுமா, லண்டன் போட்டுமா,
ம்.
எந்த பக்கம் போக அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு தூரத்தில் ஒரு விளக்கு எரியும்.
சரி,
சார் இங்கேருந்து நான் போட்டுமா அப்படின்னா கண்டிப்பாக போகலாம்.
போகலாம்.
ஆனால் அதே நேரத்தில் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் நீங்கள் கவனம் சொல்லி தான் ஆகணும்.
ம்.
ரொம்ப நேரத்துக்கு சாப்பிடணும், நேரத்துக்கு தூங்கணும், தேவையில்லாத சிந்தனைகளை விடணும். சார் நான் ஏதாவது தொழில் பண்ணலாமா? ஏதோ ஒரு ரெண்டு ரூபா கடனை வாங்கி நான் என்ன சார் பண்ண போகிறேன், என் பொண்டாட்டி பிள்ளைங்களை காப்பாற்ற போகிறேன் அப்படின்னா இந்த நேரம் பாயிற நேரம் இல்லை.
ம். ம். ம்.
ஒன்று தொழிலுக்கு போங்க, இல்லை ஏற்கனவே இருக்கிற தொழிலை அப்படியே நீங்கள் எக்ஸ்டென்ஷன் எக்ஸ்பேன்ஷன் இல்லாமல் பண்ணுங்கள்.
சரி.
அது அளவான வருமானமும் அடக்கமான வாழ்க்கையினுடைய உயரமும் உங்களுக்கு வரும்.
ம். ம்.
நிம்மதியாக பார்த்துங்க. அடுத்த வருஷம் ரொம்ப நாள் இல்லை, ஒரு ஆறு மாதம் அப்படி பொறுத்துங்க. அந்த குரு மாறும்போது மீண்டும் உங்களுக்கு எழுச்சி வந்து தீரும். நீங்கள் ஒரு முறை ஸ்வேதாரண்யம் அப்படிங்கிற புதன் ஸ்தலத்துக்கு ஒரு முறை போயிட்டு பச்சை வஸ்திர தானம், புடவையோ அல்லது வேஷ்டியோ நீங்கள் தானம் பண்ணிட்டு வாங்க. சுவாமிக்கு பால் அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. மலை போல வர்ற பிரச்சனைகள் பனி போல மாறும். வாழ்க வளமுடன். All the best.
Super sir. அடுத்ததாக துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்கு?
அவங்களுக்கு என்னங்க ஒரே ராஜபோகமாக இருப்பாங்க.
அப்படியா?
ஆமாம், ஏன்னா அவங்க இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள்னு ஒன்று இருக்குது பாருங்கள்.
ம்.
உடம்பு சரியில்லாமல், பணப்பிரச்சனை, மனப்பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, குழந்தைங்க பிரச்சனை, பிரச்சனைக்கே இவங்க அதிபதி தான். இன்னும் ரகசியம் தெரியுங்களா?
ம்.
சனி உச்சம் பெற்ற வீடு தான் துளாராசி.
சரி. ம்.
இதில் நிறைய அட்வொகேட்ஸ் இருப்பாங்க, ஜட்ஜஸ் இருப்பாங்க.
ம். ஓ.
ஏன்னா அந்த துலாத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே அடுத்தவனுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடியவங்களா இருப்பாங்க.
ஓ.
அதனால் இந்த ராசியில் இருக்கவங்க சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க.
பண்ணணும்.
ஏன்னா உங்களுக்கு பணம், பட்டம், பதவி, அழகு, புத்திசாலித்தனம் இங்கெல்லாம் நான் உங்களுக்கு கைட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது.
சரி.
உடல் ஆரோக்கியம், பணம் வந்தால் எடுத்து பொட்டியில் வைங்க சார் நான் சொல்லணுமா?
ம். ம்.
கண்டிப்பாக வைப்பீங்க. ஆனால் ஆரோக்கியத்துக்கு நேரத்துக்கு சாப்பிடணும், நேரத்துக்கு தூங்கணும். அதை வண்டி கரெக்டாக பண்ணிட்டு வந்தீங்கன்னா அற்புதமான வாழ்க்கை அமையும். சூரிய காயத்ரி செய்யுங்கள், வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள். வாழ்க வளமுடன். All the best.
ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் இருக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. அடுத்ததாக விருச்சிக ராசினியர்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்கு?
நான் சொல்லி கேட்க போகிறாங்களா?
ஏன் சார்?
சந்தேகம்.
ஓ.
நீங்கள் சொன்னதெல்லாம் நடத்துகிறோம்ல, நிஜமாகவே சொல்கிறீங்களா?
ம்.
இடமாற்றம் வருமா? தொழில் மாற்றம் வருமா? சார் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் சார். நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடந்தாலே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் சார்.
ம்.
இதை கேட்கறதுக்கே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். உண்மைதான், அந்த சந்திரன் நீச்சப்பட்டு போயிடுறான்.
சரி.
அதனால் அந்த அவநம்பிக்கையும் குழப்பமும். திங்களூர் அப்படிங்கிற கோவிலுக்கு திங்கக்கிழமையில போயிட்டு சுவாமிக்கு பால் அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க.
ம்.
மன வலிமையும் மனோ தைரியமும் கிடைக்கும்.
சரி.
புதிய தொழில் செய்கிறவங்க இந்த ஆண்டு வேண்டாம், இரண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்த்துக்கலாம். பெண்களுக்கு இது உகந்த ஆண்டு.
ம். ம்.
ஊர் விட்டு ஊர் போகிறதோ, மேற்கொண்டு படிக்கிறதோ, வரைகிறதோ, ஆடுறதோ, பாடுறதோ, கலைகளில் ஈடுபாடு உடையவங்களுக்கு அற்புதமான காலமாக அமையும்.
ம்.
குறிப்பாக சின்ன திரை பெரிய திரையில் இருக்கிற நட்சத்திரங்களுக்கு இது நல்ல காலமாக அமையும்.
ம்.
ஆனால் என்னுடைய ஒரே கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, நிதானமாக பொறுமையாக சிந்தித்து செயல்பட்டால் வெற்றி உங்கள் பக்கம்.
ம்.
வாழ்க வளமுடன். All the best.
சிறப்பு. அடுத்ததாக தனுசு ராசினியர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்கு?
நாலாம் இடத்துல சனி, மூன்றாம் இடத்துல ராகு, ஏழாம் இடத்துல குரு.
சரி. ம். ம்.
இந்த ராசியை ஏழாம் பார்வையாக பார்க்குறாரு இல்லைங்களா?
ம்.
எந்த கிரகங்கள் எப்படி வேணாலும் போகட்டும், யார் வேணாலும் எங்கே வேணாலும் இருக்கட்டும், குரு பார்க்குறாருல, குரு பார்க்க கோடி நன்மை.
சரி. ம்.
ஏற்கனவே நீங்கள் சுறுசுறுப்பான ஆள், இப்போ சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஈஸியாக வெற்றி பெறுவீங்க. புதிய இடத்துக்கு போவீங்க, ப்ரொமோஷன் கிடைக்கும், அதிக சம்பளம், மன நிம்மதி, பூர்வீக சொத்து வந்து சேரும், குழந்தை பாக்கியம் கிட்டும், திருமண வாழ்க்கை, இப்படி நான் சுப பலனாக சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த கோபம் இருக்குது பாருங்க, அதை மட்டும்தான் விட்டுடணும்.
ம். ம்.
நான் அவனை நம்பினேன், இவனை நம்பினேன், நான் இதை செஞ்சேன் அதை செஞ்சேன், அதை மாத்திரம் விட்டீங்கன்னா பிரமாதமாக இருக்கும். தொழில், புதிய தொழில் அமையும். புதுசாக நீங்கள் தொழில் ஆரம்பிக்கலாம், பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம். கடன் வாங்கி நான் ஆரம்பிக்கட்டுமா சார்? தாராளமாக பண்ணலாம். உழைக்கிறதுக்கு நீங்கள் பயப்படுற ஆள் கிடையாது.
ம். ம்.
வாயை மாத்திரம் கட்டணும். அன்பானவர்கள், பாசமானவர்கள். அந்த அன்புக்கும் பாசத்துக்கும் நீங்கள் ஏமாந்து போயிடுறீங்க. உங்கள் ஜாதகத்துக்கு திருச்செந்தூர் போயிட்டு வரணும். அதுலேயும் செவ்வாய்க்கிழமையில் போயிட்டு ராகு காலத்தில் போயிட்டு சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா, அந்த விபூதியை பன்னீர் இலையிலிருந்து நீங்கள் வச்சுக்கிட்டீங்கனாலும் எதிரிகள் மறைவார்கள்.
ம். ம்.
இந்த ஆண்டு உங்களுக்கு சூப்பர் ஆண்டு. வெற்றி பெறுங்க, சந்தோஷமா இருங்க, ஜாலியாக இருங்க. இந்த மாதிரி காலங்கள் அமையிறது கஷ்டம். அதை சுபமாக மாற்றிங்க. வாழ்க வளமுடன். All the best.
தனுசு ராசினியர்களுக்கு இந்த ஆண்டு சூப்பரா இருக்கும்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. அடுத்த ராசியான மகர ராசினியர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கு?
மகர ராசின்னு கேட்டுட்டு ப்ளூ புடவை கட்டிக்கிட்டு கேட்குறாங்க. ஏற்கனவே சனீஸ்வரர் வந்து
போரா?
ஏழரை பீரியடு முடிஞ்சிடுச்சு இல்லை சார்?
ஆமா.
முடிஞ்சிடுச்சு.
ம்.
புதிய தொழில் அமைஞ்சிரும்ல சார்?
ம்.
மழை விட்டுது சார், தூவானம் விடல சார். தயவு செஞ்சு ஓப்பனாக சொல்லுங்கள் சார்.
ம்.
ப்ளூ புடவைங்கிறீங்க, மழை பெய்யுதுங்கிறீங்க, தூவானம் விடலைங்கிறீங்க. இப்போ எனக்கு நல்லது நடக்குமா நடக்காதா? இதுதான் உங்கள் கேள்வி. முதல்ல மன சஞ்சலத்தை விடுங்க சார்.
ம்.
உங்கள் வீட்டுக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சனீஸ்வரர் தான்.
ஓ.
அவர் வந்து முதல்ல ஏழரை சனியாக முடிஞ்சு போயிடுது.
ம்.
நிச்சயமாக நீங்கள் இங்கேருந்தே ப்ரமோஷன் வேணும், அதிக சம்பளம் வேணும், இல்லைன்னா பிஸ்னஸில் வந்து நான் பெருசு பண்ணணும், பார்ட்னர்ஷிப் பண்ணணுங்கிறத விட வெளிநாடோ வெளி மாநிலமோ அட்லீஸ்ட் வெளி ஊருக்கோ நீங்கள் முதல்ல கிளம்பி போங்க.
ம்.
ஒரு ரெண்டு வருஷம் பிரமாதமாக இருக்கும்.
ம். ம்ஹும்.
தொழில் வந்து பிரமாதமாக இருக்கும். செய்கிற தொழிலில் மேன்மை இருக்கும். ஸ்திர சொத்துக்கள் சேரும். இதுவரைக்கும் இருந்து வந்த குழப்பம் தீரும். உடல் ஆரோக்கியம் வரும். கண்ணு தலைவலி நரம்பு பிரச்சனை தீரும்.
ம்.
என்ன கொஞ்சம் பேர் வந்து கண்ணாடி போடுற மாதிரி வந்துடும்.
ஓ.
உங்களை பொறுத்த வரைக்கும் திருநள்ளாறு அப்படிங்கிற சனீஸ்வரர் சனி ஸ்தலத்தில் போயிட்டு சுவாமியை பார்த்துட்டு ஆலங்குடி அப்படிங்கிற குரு ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு சுபமான ஆண்டாக இருக்கும்.
ம். ம்.
வாழ்க வளமுடன். All the best.
சிறப்பு. அடுத்ததாக கும்பராசினியர்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்கு?
ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், ரொம்ப நிதானமாக இருக்கணும்.
ஓ. ம்.
யார் சொன்னாலும் நம்பிக்கைங்கிறத வேணும்.
ம்.
சார் அவர் கூப்பிட்டார் சார், நான் வேலைக்கு போகட்டுமா? வேண்டாம் சார். இவர் பிஸ்னஸ் வந்து ஃப்ரீயாக எனக்கு சில பொருட்கள்லாம் தரேன்னு சொன்னார், அதை வச்சு விற்கட்டுமா? வேண்டாம். இருக்கிற தொழிலையும் இருக்கிற பிஸ்னஸையும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வாங்க, பொறுமையாக இருங்க, ஒரு வருஷம் போகட்டும். ஏன்னா குடும்பம் வாக்கு தனஸ்தானத்தில் போய் உங்களுக்கு சனீஸ்வரரும் லக்னத்தில் ராகுவும் இருக்கிறதுனால இது வரைக்கும் ராம்சாமி முன்சாமி குப்சாமின்னு இருக்கிற நண்பர்கள் வட்டம்லாம் ரமேஷ் சுரேஷ் மகேஷ்னு புதிய வட்டம் அமையும், புதிய பாதை அமையும். அதனால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக போங்க. உடல் ஆரோக்கியம் கவனம் வேணும். தேவையில்லாத வம்புகள் உங்களை தேடி வரும். வயிறு, நரம்பு, கேஸ்ட்ரிக் ட்ரபிள், அல்சர் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும்.
ம், ம், ம்.
புதிய முயற்சிகள் தவிர்ப்பது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் சூரிய நமஸ்காரம் செய்யுங்க, சூரிய காயத்ரி செய்யுங்க. நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருங்க. மீண்டும் உங்களை தமிழ் வருட பிறப்பில் வந்து சந்தித்து அப்போ சில நல்ல பலன்களை சொல்கிறேன். வாழ்க வளமுடன். All the best.
அப்பா, இவ்வளோ நேரம் நாங்க வெயிட் பண்ணிட்டோம், அடுத்தது நம்மளதுதான் அப்படின்னு மீனராசினியர்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க. மீனராசினியர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்க போகுது?
தொழிலுங்க, வருமானம் குடத்திலிட்ட வழக்கு மாதிரி கடந்த ரெண்டு ரெண்டரை வருஷமாக அடப்பாங்க சார்.
ம். சரி.
நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்கன்னு எனக்கு தெரியும், நல்லா தான் இருக்குன்னு சொல்ல போகிறீங்க. ஜென்மத்துக்கு வரப்போகிறார் சார். ஏன்னா இவங்க குருவனுடைய ராசி, அவங்க குடும்பத்தை பற்றி, அவருடைய வருமானத்தை பற்றி, அவருடைய உடல்நலை பற்றி அவருக்கு நல்லா தெரியும்.
ம், ம். ஆமா. தெரியும்.
நான் ஏதாவது சொன்னால் கூட சரி சரி சொல்லிட்டு போயிட்டீங்க, விடுங்க விடுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கிண்டலாக சொல்லிட்டு போயிடுவாங்க.
ம்.
இது வரைக்கும் இருந்து வந்த நட்பு வட்டங்கள் மாறும். இருக்கிறத உருட்டிக்கிட்டு போங்க. தாயோட உடல்நிலையில் அக்கறை தேவை. குழந்தை பாக்கியம், வீடு வீடு மாறுறது, தொழில் மாறுறது, இது எல்லாமே நல்லாயிருக்கும்.
ம். சரி.
ஆனால் உங்களை உங்களை பொறுத்த வரைக்கும் நான் அவரை முழுமையாக நம்பினேன் சார், அதை இப்படி செஞ்சேன் சார், அவருக்கு கடன் கொடுத்தேன் சார், நான் தர்மத்தை சொன்னேன், இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நம்ம வேலைக்கு எதுக்கு போகிறோம்? ஒரு ரெண்டு ரூபா சம்பாதிச்சோம்னா பொண்டாட்டி பிள்ளைங்களை காப்பாற்றலாங்கிறதுக்காக தான் போகிறோம்.
கண்டிப்பா.
அங்கே இருக்கிற நியாய அதர்மம் இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத வேலை.
தேவையில்லை.
நாம உண்டு நம்ம வேலைன்னு இருந்து ஆலங்குடி அப்படிங்கிற குரு கோவிலுக்கு போயிட்டு வந்தால் அற்புதமான வாழ்க்கை வரும். இது எல்லாம் கரெக்டு.
ம்.
பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இப்போ நான் பலன்களும் சொல்லியிருக்கேன், பரிகாரங்களும் சொல்லியிருக்கேன். ஆனால் இப்போ நான் சொன்னது அத்தனையுமே பொது பலன்கள் தான்.
கண்டிப்பா.
உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு இப்போ என்ன மகாதசை நடக்குது, நீங்கள் பிறக்கும் பொழுது ராகு, சனி, குரு இவங்க என்ன ஸ்திதியில் இருந்தாங்க, அவங்க பெயர்ச்சிக்கு எப்படி இருக்கணுங்கிறத உங்கள் ஜாதகர்கிட்ட நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ நாங்கள் சொல்லி இருக்கிறது ஒரு டீஸ்பூனில் உங்களுக்கு ஒரு ஃபீட் பண்ணியிருக்கோம்.
சரி,
உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை தரணும் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சி. சந்தோஷமாக எதுவாக இருந்தாலும் எப்படியாக இருந்தாலும் அதை எதிர்கொள்ளுங்க. எல்லாம் உள்ள இஷ்ட தெய்வமும் எல்லாம் உள்ள குல தெய்வமும் உங்களுக்கு இருக்கும்போது நினைத்ததை சாதிக்கலாம், வெற்றி பெறலாம். வாழ்க்கை என்பது வாழ்வதற்காக தான் சொல்லி வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும் உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புத்தாண்டு வாழ்த்துக்கள். மறுபடியும் உங்களை தமிழ் வருஷப்பிறப்பு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து.
ஒரு ஸ்பூன் ஃபீட்னாலுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு மேப் பண்ணி கொடுத்துட்டீங்க. பன்னிரெண்டு ராசி நேயர்களுக்கான இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு பலன்கள் ரொம்ப அற்புதமா சொன்னீங்க சார். எங்க கூட இணைந்தமைக்கு மிக்க நன்றி.